பக்கரை விசித்திரமணி பொற்கலனை இட்ட நடை பக்ஷி எனும் உக்ரதுரகமும் பக்கரை விசித்திரமணி பொற்கலனை இட்ட நடை பக்ஷி எனும் உக்ர துரகமும் நீப பக்குவ மலர் தொடையும் அக்குவடு பட்டொழிய பட்டுருவ விட்டருள்கை வடிவேலும் திக்கதுமதிக்க வரும் குக்குடமும் ரக்ஷை தரும் சிற்றடியும் முற்றிய பன்னிரு தோளும் செய்பதியும் வைத்துயர் திருப்புகழ் விருப்பமோடு செப்பென கருள்கை மறவேனே. இக்கவரை நற்கனிகள் சர்க்கரை பருப்புடனே எட்பொறிய வட்டுவரை இளநீர் வண்டு எச்சில் பயரப்ப வகை பச்சிரிசி பிட்டு வெள்ளிரி பழம் இடிப்பல் வகை தனி மூலம் மிக்க அடி சிற்கடலை பக்ஷணமென கோளொரு விக்கின சமர்த்தனெனும் அருளாழி வெற்பகுடில சடில விற்பர மரப்பரருள் வித்தக மறுப்புடைய பெருமாளே. செய்பதியும் வைத்துயர் திருப்புகழ் விருப்பமோடு செப்பனையன கருள்கை மறவேனே. வித்தக மறுப்புடைய பெருமாளே பெருமாளே.